எல்லாரும் இவ்வளோ தூரம் அவர் வந்து கொண்டாடுறாங்க, அவ்வளோ தூரம் வந்து இவர் வந்து வரவேற்பு இருக்கு. ஆனா சிக்கல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விஜய் சாரே அங்கே வந்து இயங்க முடியலன்றது தான் நம்மளோட குற்றச்சாட்டா இருக்கு. எல்லாமே அந்த வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து முடிவு பண்றாரு. ஸோ அவர் வந்து தவறான நிறைய வழிகாட்டுதல்களை வந்து பண்றாரு. ஸோ இதனால தான் இவ்வளோ பெரிய குழப்பங்களும் இவ்வளோ பெரிய சிக்கல்களும் அங்கே இருக்குது தான் நான் வந்து நினைக்கிறேன். வட மாநிலங்கள் மாதிரி கிடையாது. இங்க வந்து ஒரு அரசியல் இருக்கு, இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு பண்பாடு இருக்கு, எல்லாரும் வந்து படிச்ச ஒரு முன்னேறிய ஒரு மாநிலத்துல நாங்க திருப்பி காட்டுமிராண்டி மாதிரி நாங்க எல்லாமே பண்ணுவோம்னா இது எப்படி நம்ம கடந்து இது அரசியலா நம்ம பார்க்க முடியும்னு நான் கேட்கிறேன். எல்லா கட்சியிலும் இது நடக்குது, நம்ம வந்து தவறே சொல்லலாம். ஆனா அவங்க எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க நீங்க பாருங்க. திமுக தொண்டர் ஒருத்தர் சாலை விபத்துல இறந்து போனா கூட
இல்ல, விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு சொல்ல வரீங்க.
இல்ல இல்ல நான் அரசியல் தெரியலன்னு அவருக்கு சொல்லவே இல்லை, அவரை இவங்க தவறா வழி நடத்துறாங்கன்னு சொல்றேன்.
விஜயோட அந்த பேச்சுக்கு யார் எழுதி தரா?
இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். அவர் வெளியில இருந்தா அவுட் சோர்ஸ் தான் வாங்குறாரு.
அவர் தான் எழுதி தரா.
அவருக்கு வந்து அந்த எழுதக்கூடிய திறன்லாம் வந்து அவர் கிடையாது. அவர் வந்து கட்சியிலேயே அவர் பாத்தீங்கன்னா அவரே வந்து விஜய் வந்து நெருங்க முடியாத பாவம் ஒரு துர்பாகிய நிலையில தான் அவர் இருக்கார்.
ஓ, விஜய் கிட்ட விட மாட்டாங்களா?
நெருங்க முடியாது, நெருங்க முடியாது அவர். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் நெருங்க முடியும். ரெண்டே ரெண்டு கேட்டு தான்.
யார் யாரு?
ஐயா புஸ்ஸிஆனந்த் அவர்கள், இன்னொரு பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் manikandan veerasamy, தவெக ஆதரவாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் நான் சொன்னது அறிமுகம் கரெக்டா? தவெக ஆதரவாளரா?
சரிதான், இன்னும் நீங்க விஜய் ஆதரவாளர்னு கூட போட்டுக்கலாம்.
சரி சரி, நன்றி. தமிழ்நாட்டோட அரசியலை தீர்மானிக்கிறது ஒன்று கோபாலபுரம், ஒன்று போயஸ் தோட்டம். ஆனால் இன்னைக்கு ஒரு கள நிறம் அரசியலில் மாறி இருக்கு அப்படின்ற ஒரு மக்கள் பார்வை இருக்கு. பனையூர் அப்படின்னு விஜய் தரப்பு, விஜய் பின்னாடி யார் இருக்கா என்ற பல கேள்விகள் இருக்கு. தவெகவை இயக்குவது யார், இது போல பல கேள்விகள் இருக்கு. முதல்ல உங்களை பத்தி நீங்க அறிமுகப்படுத்துங்க. யார் நீங்க? இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மிக வைரலா இன்னைக்கு பேசப்படுறீங்க. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம்.
நான் வந்து ஒரு ஒரு எளிய பின்புலத்திலேருந்து எளிய குடும்பத்திலேருந்து வந்து இந்த சமூகத்தின் மேல் இருக்கிற பற்றுனால நம்ம வந்து பல்வேறு சமூக பணிகள் வந்து செஞ்சுருக்கோம். சமூக செயல்பாட்டாளராக இருந்திருக்கோம். ஜல்லிக்கட்டு ஒருங்கிணைப்பு, விவசாயிகள் போராட்டம், காவிரி போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இந்த மாதிரி நிறைய நீட் எதிர்ப்பு போராட்டம், இந்த மாதிரி பல்வேறு தளங்களில் நம்ம வந்து பயணப்பட்டிருக்கும் போது நமக்கும் வந்து ஒரு அரசியல் ஆர்வம் வந்து சிறு வயதிலேருந்து இருந்ததுனால ஸோ நாங்கள் வந்து ஏற்கனவே சகாயம் சாரை வச்சு அரசியலுக்கு வந்து முயற்சி பண்ணோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தனி இயக்கமாக ஒரு கட்சியாகவே ஆரம்பித்து வந்து முயற்சிகள் பண்ணோம். ஸோ இது என்ன நாங்கள் சொல்ல வரோம்னா, புதுசாக யார் வந்தாலும் நம்ம வந்து ஆதரிக்கலாம். இப்போ வந்து திராவிட கட்சிகள் திமுக அண்ணா திமுக இருந்தாலும் அவங்க தமிழகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு அளித்தாலும் இங்கே வந்து அரசியலில் வந்து தேவைகள் வந்து இருக்கு.
எளிய மக்களோட அரசியலை பேசுறதுக்கு யார் வேணாலும் வந்து பேசலாம். இது வந்து மக்களிடத்திலிருந்து வரணும் அப்படின்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வருகின்ற எல்லாரையும் வந்து ஆதரிச்சாங்க. இப்போ என்னோட பேட்ச்ல இருந்த நிறைய நண்பர்கள் வந்து திரு சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது நாங்களும் தமிழ் தேசிய அரசியல் இருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க வந்து தமிழ் தேசிய அரசியல்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பின்னாடி போனோம். நாங்கள் வந்து சீமான் அவர்கள் பின்னாடி வந்து போகல. ஸோ நாங்கள் வந்து ஒரு புதிய சக்திக்காக நாங்கள் வெயிட் பண்ணும்போது அப்படி ஒரு சக்தியாக தான் திரு விஜய் அவர்கள் நாங்கள் வந்து பார்த்தோம். நான் வந்து பேசிக்காகவே விஜய் சாரோட ஃபேனு. ஸோ ஆரம்பத்துலேருந்து அவருக்கு நம்ம நிறைய மன்ற பணிகள் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அதன் கூட அவர் வந்து இது கட்சியாக வரும்போது இந்த கட்சியாக வரதுக்கு முன்னாடிலேருந்து நம்ம அவருக்கு வந்து ஆதரவாளராக தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் கட்சியிலேயே வந்து நம்ம எந்த பொறுப்புலாம் வகிக்கல, ஒரு சாதாரண உறுப்பினராக உள்ளே போய் தான் நம்ம வந்து பரிச்சயமாகி நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருந்தோம். அங்கே நடந்த ஒரு சில நிகழ்வுகள் வந்து நமக்கு வந்து அது சரின்னு படாததுனால அந்த நகர்வுகள் எதுவும் விஜய் சாரை வந்து மேலே எடுத்துட்டு போகாது, அவர் வந்து பின்னோக்கி இழுக்குன்றதுனால இப்போ கூட இந்த நேர்காணல் கூட எதுக்காக நம்ம கொடுக்குறோம்னா, விஜய் சார் மேல இருக்க பற்றுனால விஜய் சார் வந்து நல்லபடியா வரணும், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, அவருக்கு பின்னாடி பெரிய இளைஞர்கள் இருக்காங்க, அந்த இளைஞர்கள் சரியா வழிநடத்தப்படலைன்றது மட்டும்தான் நமக்கு வந்து ஆதங்கமா இருக்காண்டி மற்றபடியா நமக்கு வந்து பெருசா அவரோட அரசியல்ல நமக்கு எந்த முரணும் வந்து கிடையாது.
என்ன நடக்குது சார்? நீங்க சொல்ல மாதிரி தவெகல யார் தவெகவை வழி நடத்துது? முதல்ல விஜய் அரசியல், விஜயோட ட்ரீம் பிளானா அது? இதெல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு கேள்வியா மக்கள் மனதில் இருக்கு. நீங்க சொல்லுங்க, நீங்க தவெகவோட பயணப்பட்டிருக்கீங்க, விஜயும் அந்த கட்சியில ஒரு தொண்டரா பணியாற்றின்னு இருக்கீங்க, என்ன நடக்குது தவெகவில்?
இல்லை, இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் ஒரு ஒரு அப்டேட் வந்து கொடுக்கும் போதும், ஒரு ஒரு அறிவிப்புகள் கொடுக்கும் போதும், மாநாடுகள் போடும் போதும் சரி, மக்கள் சந்திப்பும் சரி, மிகப்பெரிய ஒரு எழுச்சி, யாருக்குமே இல்லாத ஒரு எழுச்சின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா தன்னெழுச்சியா இளைஞர்கள் வந்து அவரை நோக்கி வந்து வராங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்கு, ப்ளஸ் வந்து தொண்டர்களும் இருக்கு, கட்சி ஆரம்பிச்சால் தொண்டர்களும் இருந்தனால இங்க வந்து ஐயா கலைஞருக்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா இறப்புக்கு அப்புறம் ஒரு நிச்சயமா இங்க வந்து ஒரு வேக்கம் வந்து இருக்கும், ஒரு வெற்றிடம் வந்து இருக்கு. அதை வந்து நிச்சயமா திரு விஜய் அவர்கள் வந்து நிரப்புவார்னு சொல்லி தான் எல்லாரோட எதிர்பார்க்கணும். அதனாலதான் எல்லாரும் இவ்வளோ தூரம் அவர் வந்து கொண்டாடுறாங்க, அவ்வளோ தூரம் வந்து இவர் வந்து வரவேற்பு இருக்கு. ஆனா சிக்கல்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ விஜய் சாரே அங்க வந்து இயங்க முடியலன்றது தான் நம்மளோட குற்றச்சாட்டா இருக்கு.
இப்படி விஜயோட கட்சி அவர் தவெக உருவாக்கியது அவர் தான்ன்றீங்க, ஏன் அவரு இயங்க முடியலங்க?
என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வியூக வகுப்பாளர்கள் வந்து இருக்காங்க. இப்ப எல்லா கட்சிகளுக்கும் வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. நீங்க வந்து தேசிய கட்சிகள்ல ஆரம்பிச்சு மாநில கட்சிகள்ல இருந்து எல்லாருக்கும் வியூக வகுப்பாளர் இருப்பாங்க. இன்னும் நீங்க சொல்ல போனீங்கன்னா சின்ன சின்ன லெவல்ல வந்து ஊரக லெவல்ல பாத்தீங்கன்னா கவுன்சில் நிக்கிறவங்க கூட இன்னைக்கு வந்து யாராவது ஒரு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு வந்தா இன்னைக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ற மாதிரி தமிழக அரசியல் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. இது நிச்சயமா இது வரவேற்கக்கூடிய விஷயம் கிடையாது. வியூக வகுப்பாளர்கள் வந்து முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பின்னாடி இருந்து இயக்குவாங்க, யாருன்னே நமக்கு வந்து தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இருந்த ஒரு காலம் தாண்டி இந்த தாவேக்கால தான் புதுசா நடக்குது. எல்லாமே அந்த வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து முடிவு பண்றாரு. ஸோ அவர் வந்து தவறான நிறைய வழிகாட்டுதல்களை வந்து பண்றாரு. ஸோ இதனாலதான் இவ்வளோ பெரிய குழப்பங்களும் இவ்வளோ பெரிய சிக்கல்களும் அங்க இருக்கிறது தான் நான் வந்து நினைக்கிறேன்.
உங்களோட நிழலுக்கு என்ன காரணம்? அதாவது உங்களுக்கான அந்த சுதந்திரம் அங்க இல்லையா? அதனால இது மாதிரி ஒரு விமர்சனத்துக்கு அவங்கள உட்படுத்துறீங்களா?
இல்லை, இது விமர்சனமே கிடையாது. இப்ப நான் அவரை பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக கடுமையா அவருக்கு வந்து பல்வேறு விமர்சனங்கள் வந்தால் கூட அவரை தொடர்ச்சியா ஆதரித்து நான் வந்து பேசிட்டு இருக்கேன், களமாடிட்டு இருக்கேன். ஏன் நம்மளே இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறோம்னா, இப்போ வரைக்கும் நீங்க மாநாடு போட்டீங்க, அங்க பிரச்சனை வந்தது. திருப்பி இரண்டாவது மாநாடு போதுமோ அங்கேயும் நிறைய முதல் மாநாடுல இறப்புகள் வந்தது. அதுக்கே வந்து பெருசா அவங்க வந்து எந்த விதமான ரியாக்டும் பண்ணல. ஈவன் சொல்ல போனீங்கன்னா ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அந்த மாநாடு முடிஞ்சு, விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச உடனே நான் தான் முதல்ல வந்து உட்காந்து ஊடகங்கள்ல வந்து இறந்து போனவர்களுக்கு வந்து இரங்கலே நான் வந்து சொல்றேன். இது வந்து என்ன சொன்னா ஜனநாயகம் உங்களுக்காக தானே வராங்க. விஜய் அவர்கள் வந்து சொல்லணும்னாலும் அந்த வியூக வகுப்பாளர் வந்து சொல்லணும்ல, நீங்க இதெல்லாம் வந்து சரி நீங்க எழுந்துங்க, நீங்க வந்து சொல்லுங்க பேசுங்கன்னு சொல்லணும்ல. உங்களுக்காக வந்து உயிரே விட்டுருக்காங்க. ஒரு 6 பேர் 7 பேர் இறந்து போறாங்கன்னா அதை கூட நான் வந்து அட்ரஸ் பண்ண மாட்டேன், அவங்கள வந்து நேர்ல போய் சந்திக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றது இது எந்த மாதிரி ஒரு மனப்பான்மை? இது வந்து காலப்போக்கில் மாறும்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். திருப்பி மதுரையிலையும் அதே மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. ஸோ அதுக்கும் வந்து பெருசா எந்த விதமான ரியாக்ஷனும் கிடையாது. இப்போ வந்து பெத்து வளர்த்தவங்களுக்கு தான் அந்த பிள்ளைகளோட அந்த உயிரோட வலி வந்து தெரியும். நீங்க கட்சி எல்லா கட்சியிலும் இது நடக்குது, நம்ம வந்து தவறே சொல்லலாம். ஆனா அவங்க எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க நீங்க பாருங்க. திமுக தொண்டர் ஒருத்தர் சாலை விபத்துல இறந்து போனா கூட
இல்ல விஜய்க்கு அரசியல் தெரியலன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல நான் அரசியல் தெரியலன்னு அவருக்கு சொல்லவே இல்லை. அவரை இவங்க தவறா வழி நடத்துறாங்கன்னு சொல்றேன். அவருக்கு வந்து இவங்க வந்து சொல்ல மாட்டேன்றாங்க, இதெல்லாம் நீங்க பேசணும்னு இவங்க வந்து சொல்லணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா
இல்ல யார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதாவது தவெக தலைவர் விஜய், அவருக்கு யார் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அவரோட கட்டுப்பாடுல வந்து கட்சி இது வரைக்கும் செயல்பட்டதா நான் வந்து பார்க்கவே இல்லைங்களே. நீங்களும் ஊடகத்துல வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஓப்பனா ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லை வந்து யாரையும் வந்து நேராக சந்திக்கிறதோ எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் வரும். அந்த அறிக்கைகள் யாருன்னா பேக்ரவுண்ட்ல இருந்து இவங்க தான் எழுதி கொடுப்பாங்க, வியூக வகுப்பாளர் எழுதி கொடுப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்கிரீன்ல யார் இருப்பாங்கன்னா ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இருப்பாங்க. இவர் வந்து பிஹைண்ட் the screen தான் வந்து விஜய் சார் இருப்பார். நேரடியாக மக்கள் சந்திப்பு, மாநாடு இந்த மாதிரி வரும்போது தான், கட்சி நிர்வாகிகள் கூட்டம் அப்படி இருக்கும்போது மட்டும்தான் விஜய் சார் வருவார். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நான் சினிமா இருந்தது, ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வரணும். இப்போ சினிமா ஷூட்லாம் முடிஞ்சிச்சு. அவர் தாராளமாக தினமும் வந்து பனையூர்ல வந்து உட்காரலாம். தினமும் வந்து அவர் வர்றதுக்கு இவங்க விடுறதில்ல. அவரே வரணும்னு ஆசைப்பட்டாலும் நான் வரேன்னு சொன்னாலும் இல்லை சார் நீங்க வரவேணாம், நீங்க ஒரு கல்ட்டு, உங்களை அடிக்கடி மக்கள் பார்த்தாங்கன்னா அந்த பிம்பம் வந்து உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நீங்க மறைச்சியே நீங்க அரசியல் பண்ணணும்னு அந்த அரசியல் எடுபடாதான் சொல்லும். விஜய் சார் வந்து களத்துக்கு வரணும், விஜய் சாரை வந்து அவங்க வந்து இயல்பா செயல்பட விடணும்னு தான் இப்ப கூட நம்ம வந்து சொல்றோம். கண்டி நம்ம இதை குற்றச்சாட்டா நம்ம சொல்லணும்.
manikandan veerasamy விஜயோட ஈர்ப்பால தாவேக்கால இணைஞ்சிருக்கீங்க. விஜயோட அரசியலை புரிஞ்சுக்கணும்னு தான் தாவேக்கால தங்களை அர்ப்பணிச்சுன்னு இருக்கீங்க. இன்னைக்கு தவெக தரப்புல பல பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க அதை அனுசரிச்சு தானே போகணும். இது போல ஒரு குற்றச்சாட்டுக்களை வெட்ட வெளியில வைக்கிறீங்க இல்லையா, அது எப்படி பார்க்குறது? ஒரு முரண்பட்ட கருத்தா நம்ம எடுத்துக்கலாமே.
நம்ம இல்ல, இது முரண்பட்ட கருத்து இல்லை. இப்ப நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அவங்களோட வந்து பயணப்பட்டிருக்கோம். நான் அதுக்கு முன்னாடி அவருக்கு எவ்வளவு செஞ்சேன்னா இப்போ வந்து சொல்ல வரல. அது வந்து அதுவும் தேவையில்லாத பல்வேறு ஊடகங்களை நான் வந்து சொல்லிட்டேன். அதையே நம்ம திருப்பி ரிப்பீட் பண்ண வேணான்றதுனால இதை வந்து கடந்து போகிறேன். அந்த கட்சி அடிப்படையிலே செயல்படுறதுக்கான எல்லா வேலைகளும் செய்தவள்ள நானும் ஒருவன். அவங்க வந்து என்ன சொல்றேன்னா, உறுப்பினர் சேர்க்கை செயலியில் ஆரம்பிச்சு அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு என்னால் ஆன உதவிகளை நான் செய்தவன். அப்போ நம்ம வந்து ஒரு நிறைய வந்து உழைப்புகள் வந்து போடுறோம், அந்த ரிசல்ட் வந்து வரமாட்டேங்குது, அது வந்து தப்பா ரிசல்ட் போகுதுன்னும் போது அப்போ அந்த இடத்துல கேள்வி கேட்கிற உரிமை எனக்கு இருக்குன்ற தார்மீக அடிப்படையில் தான் வந்து நான் பேசுறேன். இது வந்து நான் வந்து குற்றச்சாட்டோ இது வந்து அவங்க பண்றது தப்பு, இப்படி பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்லவில்லை. இன்னமும் நீங்க வந்து மக்கள் சந்திப்பு வரும்போது தான் நமக்கு இங்க பிரச்சனை வருது. இப்போ வந்து ஓகே, ஒரு மாநாடுல பிரச்சனை நடந்தது, அதுக்கடுத்து ஒரு மாநாடுலயும் திருப்பி பிரச்சனை வந்தது, அதுக்கடுத்து ஒரு மக்கள் சந்திப்பு வரும்போது இதெல்லாம் சரியாயிடும் நம்ம வந்து நினைக்கும் போது அங்கதான் பிரச்சனைகள் வந்து உருவாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் சந்திப்பு நடத்துற அன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் நான் ஊடகங்கள்ல அவங்களுக்காக நான் ஆதரிச்சு தான் வந்து பேசுறேன். ஒரு முன்னணி ஊடகத்துல வந்து திரு விஜய் அவர்களுக்கு வந்து 13ஆம் தேதி இரவு நான் வந்து பேசுறேன், அவங்கள ஆதரிச்சு தான் பேசுறேன். ஏன் அடுத்த நாள் நம்ம வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இல்லைன்னா, நம்ம வந்து கூப்பிட்டு நம்ம வந்து கேட்குறோம், ஏன் இந்த மாதிரி வந்து பேசுறீங்க? நானும் ஒரு கட்சியில வந்து சாதாரண ஒரு தொண்டனா கூட இருக்கட்டும், நான் இப்ப நான் வந்து பாக்குறேன் இந்த மாதிரி விஷுவல்ஸ்லாம் வந்து பாக்குறேன், இந்த மாதிரி அத்துமீறி ஏர்போர்ட்டுக்குள்ள போறாங்க, கடையை உடைக்கிறாங்க, உள்ளுக்குள்ள போறாங்க, மக்கள் நகர முடியல, மக்களோட இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னும் போது அப்படிதான் இருக்கும் இந்த அரசியல். ஏன்னா இவர் மற்றவங்கலேருந்து வேறுபட்டவர், இவர் வந்து ஒரு மாசு, ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர், இவர் இப்படிதான் பார்க்கணும். சரிங்க, ஓகேங்க, உங்க ஷெட்யூல் என்ன, எங்க நிகழ்ச்சி நடக்குதோ அங்கதானே நீங்க வந்து கூட்டத்தை திரட்டணும். நீங்க 1 கோடி பேரை கூட சேர்த்துங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்க ஏன் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு ரிசீவ் பண்றது எதுக்கு இத்தனை இத்தனை பேர் போறீங்க? ஏன் வந்து
விஜயை பார்க்க அவ்வளோ கூட்டம் கூடுறது அதுதானே?
சார் தன்னெழுச்சியா வரல சார். அதை தான் சார் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். தன்னெழுச்சியா வந்திருந்தா நம்ம சொல்லலாம், இது வந்து பொதுமக்கள் வந்தாங்க, தன்னெழுச்சியா வந்தாங்க. இவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது, நீங்க வந்து இந்த இடத்துல வந்து திரண்டு வாங்க.
யார் இதை அசைன் பண்றா இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்காக?
முன்னணி
ஏதோ ஆனா புஸ்ஸிஆனந்த் பேசுறது விஜயை பார்க்க தன்னார்வர்கள் மக்கள் வெள்ளம் போல திரள்றாங்க, இது யாரும் சேர்த்த கூட்டம் கிடையாது, இது விஜயை பார்க்க தானா சேர்ற கூட்டம், இவங்களை நாங்க எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு பதிவு அங்க சொல்றாங்களே.
சரிங்க சார், சரி சரி. அங்க அப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது இல்லைங்களா? இப்போ வந்து நிறைய பிரச்சனை நடக்குது. இப்போ ஏர்போர்ட்டை வந்து நீங்க கபலீகரம் பண்றீங்க, ஒரு பொது இடத்துல வந்தா எல்லாத்தையும் நீங்க வந்து சூறையாடுறீங்க, பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்துறீங்க. அப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போக முடியுமா? நீங்க தானே வந்து கேட்குறீங்க, நீங்க தானே வந்து இப்போ நீங்க வந்து உங்களுக்கு வந்து நிபந்தனைகள் போட்டா மட்டும் யாருக்குமே நிபந்தனைகள் போடல, அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப இதே manikandan veerasamy அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல வந்து நோட்டீஸ் கொடுக்க போகும்போது கைதானாங்கன்னு சொல்லிட்டு ஐயா புஸ்ஸி ஆனந்தோட நானும் தான் கைதாகி அன்னைக்கு வந்து இருந்தோம். நானே பல்வேறு ஊடகங்கள்ல வந்து சொல்றேன், எங்களுக்கு மேல அடக்குமுறைகள் வந்து பண்றாங்க, காவல்துறை அடக்குமுறைகள் பண்றாங்க. ஆனா இப்ப நம்மளே குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா அதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கிட்டோம்னு சொல்லி தானே இருக்கு. இப்போ வந்து எல்லா கட்சிகளுக்கும் தான் வந்து உங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகள் எல்லாருமே வந்து ஒபே பண்றாங்க, எல்லாரும் வந்து கடைபிடிக்கிறாங்க. இங்க நாளுக்கு நாள் இந்த அட்ராசிட்டி அதிகமாகி போகும்போது தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்து நகர்றோம். நம்ம
அப்ப இந்த கூட்டம் எல்லாம் வந்து தானா சேர்ற கூட்டம் இல்லையா?
இல்ல தானா சேர்ற கூட்டம் தான், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. காசு கொடுத்து இவங்க கூட்டுறாங்க நம்ம சொல்லவே இல்லை. கட்டுப்பாடுகள் இல்லாம நீங்க வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறேன்னு சொல்றோம். அவர் எங்க போனாலும் ஒரு கூட்டத்தை காட்டணும், மீடியா அட்டென்ஷனுக்காக நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காமிச்சு எல்லா கட்சிகளையும் வந்து நம்ம மேல வந்து வரணும். இன்னும் ஓப்பனா சொல்ல போனா யாரும் இவங்களோட கூட்டணிக்கு கூட வரல. அப்ப மிகப்பெரிய ஒரு மாஸ் காமிக்கும் போது இப்ப பேசுறாங்க பாருங்க, டிடிவி பேசுறாரு, தவிர்க்க முடியாத சக்தி திரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்றாரு, ஓபிஎஸ் வந்து பேசுறாரு. இப்போ மற்ற பிறர்களும் வந்து பேச வைக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து ஒரு பிம்பத்தை வந்து செயற்கையா வந்து கட்டமைப்புறாங்க வந்து நம்ம வந்து குற்றச்சாட்டு சொல்றோம். இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த பொறுப்பாளர் இருக்காருன்னா அந்த பொறுப்பாளர் தான் பொறுப்பு. அங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க, ஏர்போர்ட் வந்து ஒரு வர போறாரு, நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு காவல்துறை அவங்கள போய் தடுத்து நிறுத்த முடியும், பேரிகார்டு போட்டு தடுத்து நிறுத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? காவல்துறையை இவங்க அடிப்பாங்க. யார் எங்க தலைவர் நம்ம நாங்க பார்க்க போறோம், நீங்க யார் தடுக்கிற? அதே அந்த பொறுப்பாளர் அங்க இருக்காங்க, இல்ல ஐயா புஸ்ஸி ஆனந்தரால் நியமிக்கப்பட்ட, இல்ல அவரோ இல்ல அவரால் நியமிக்கப்பட்டவர்களோ தடுத்தாங்கன்னா எந்த தொண்டர் வந்து அவரை மீறி போக முடியுங்களா? நீங்க இதுக்கு மட்டும் நீங்க வந்து பதில் சொல்லுங்க. ஒரு கட்டுப்பாடு வேணும் இல்லைங்களா? அண்ணா அறிஞர் அண்ணா சொன்னால கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அந்த மாதிரி தானே இன்னைக்கு எல்லா இயக்கங்களும் வளர்ந்துருக்கு. தமிழ்நாடு மற்ற வட மாநிலங்கள் மாதிரி கிடையாது. இங்க வந்து ஒரு அரசியல் இருக்கு, இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு பண்பாடு இருக்கு, எல்லாரும் வந்து படிச்ச ஒரு முன்னேறிய ஒரு மாநிலத்துல நாங்க திருப்பி காட்டுமிராண்டி மாதிரி நாங்க எல்லாமே பண்ணுவோம்னா இது எப்படி நம்ம கடந்து இது அரசியலா நம்ம பார்க்க முடியும்னு நான் கேட்கிறேன். இதுதான் நமக்கு வந்து விமர்சனம் பண்ணி அவங்களோட செயல்பாடுகளை வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம அதை வந்து நம்ம சொல்லவே இல்லை. அவங்க வந்து உட்கட்சி பிரச்சனை அவங்க எப்படி வேணாலும் பண்ணணும். நீங்க பொது வெளியில எப்படி நீங்க நடந்துக்கிறது, பொது சொத்துக்களை எப்படி நீங்க பாதுகாக்கிறதுன்னு உங்களால தெரியாதுன்னா ஒரு பள்ளியை உடைச்சிட்டு உள்ளுக்குள்ள இறங்கி பொது சொத்துக்களை நீங்க வந்து சேதப்படுத்துறீங்க. இப்ப இதுல இருந்தானே உங்களுக்கு வந்து கேண்டிடேட் வர போறாங்க.
இல்ல, இது போல அந்த அட்ராசிட்டி எல்லாம் வந்து தெரியாதா விஜய் அவர்களுக்கு? தெரியாதா இது போல ரசிகர்கள் பண்றாங்க, தொண்டர்கள் பண்றாங்க தெரியாது?
சார்? இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்றேன் சார். டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாங்க சார், பவர் கட் பண்றாங்க சார். உங்களுக்கு தெரியாதா? விஜய் வந்து அவர் வந்து நடிகர் தான், அவரை வந்து பார்க்க தான் போறீங்க. அதுக்காக ஒரு உயிரை வந்து பணையம் வச்சு நீங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறீங்கன்னா ஏதோ ஒன்று ஆகி போச்சு, பவர் கட் பண்ணலன்னா அது எத்தனை உயிரிழப்பு தெரியுங்களா? அன்னைக்கு திருச்சியில நடந்திருக்கும். இது ஏன் நீங்க அலோவ் பண்றீங்க? இன்னைக்கு வரைக்கும் ஏன் நீங்க வந்து கூப்பிட்டு அந்த ஒரே ஒரு கண்டன அறிக்கை அந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு இதெல்லாம் நீங்க பொறுப்பேற்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் தலைமையில இருந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா
அப்ப டிரான்ஸ்ஃபார்ம் கட் பண்ணது உங்க தொண்டர்களே தானா? அதாவது பவர் கட் பண்ணது அன்னைக்கு. ஆனா தவெக தரப்புல அன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆடியோ பிரச்சனையாது, அது வந்து ஸ்பீக்கர் ஒயர் கட் பண்ணதெல்லாம் திமுக காரங்க தான், திட்டமிட்டு செய்யற சதின்னு சொன்னாங்க.
சார்? நான் வந்து நான் திமுக காரன் இல்லை, நான் அந்த அரசியல் எனக்கு வந்து தெரியாது, நான் அதுக்குள்ளே போக விரும்பல. இது இவங்க ஏன் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறினதை அந்த லோக்கல்ல இருக்குள்ளே கட் பண்ணியிருக்காங்க.
கரண்ட்டை வந்து கட் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினா நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் பவர் நாங்கள் கட் பண்ணோம்னு சொன்னோம். அவங்க வந்து திமுகவா பொதுமக்களான்னு நமக்கு வந்து தெரியாது. அது வந்து அவங்க தான் ஆய்வு பண்ணணும். நீங்க எல்லாத்துக்கும் வந்து திமுக குறை சொல்றீங்க, இல்லை எதிர்கட்சிகளை குறை சொல்றீங்க, எல்லாரையும் குறை சொல்றீங்க. நம்ம என்ன ஒழுக்கமா நடந்துக்கிறோமா சொல்லுங்க. ஒரு சின்ன கடை, ஒரு சின்ன வியாபாரி ஒரு கடை, அந்த கடையே சூறையாடிட்டாங்க. என்ன நீங்க அரசியல்? அப்ப நீங்க தான் வந்து மக்களுக்கு வந்து நீங்க தான் வந்து சர்வீஸ் பண்ண போறீங்களா? நீங்க தான் வந்து சர்வீஸ் பண்ண போறீங்களா நம்ம வந்து கேட்கிறோம். இது அடிப்படையான கேள்விதான் நம்ம கேட்கிற வேண்டி நம்ம வேற எதுவும் சொல்ல. ஏன்னா நான் வந்து ஒரு சமூக செயல்பாட்டெல்லாம் சமூகத்துல நாங்க வந்து வேலை செஞ்சிருக்கோம். நீங்க உங்ககிட்ட இந்த நல்ல ஒரு மேம்பட்ட அரசியலை தான் நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இப்ப இருக்கிற எந்த கட்சியுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் உங்களை நாங்க ஆதரிக்கோம். நான் வந்து கூடுற இடம்லாம் மக்களை வந்து ஸ்தம்பிக்க வைப்பேன், அங்க அந்த அந்த நகரமே இயங்காது அப்படின்னு சொல்றதை உங்களால வந்து ஏத்துக்க முடியுதா? ஒரு திருச்சின்றது எவ்வளவு பெரிய ஒரு நகரம் அது. திருச்சி அந்த இடத்தையே நான் ஒரு 7 மணி நேரம் நான் முடக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றது, நீங்க அடுத்தடுத்த இடங்களுக்கு நகரும் போது இது எவ்வளவு பெரிய கலவரமா வெடிக்கின்றதா நம்மளோட பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு.
தவெக தரப்புலையும் சரி விஜயும் சரி பல கேள்விகள் இருக்கு அவங்க கிட்ட. அது தகுந்த ஆள் நீங்க தான். நான் அந்த கேள்விக்கு தவெகவை விஜயை இயக்குவது ஒரு திரைமறைவுக்கு பின்னால் ஒரு ஆளுமை இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு, அது நிஜம்தானா?
இல்ல அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. நான் பார்த்த வரையில அந்த மாதிரிலாம் கிடையாது. 2 பேரும் தான் அவர் வந்து இயக்க முடியும், இயக்குறாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலர் மாண்புமிகு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். இவர்களை தவிர வேற யாரும் ஒரு மூன்றாவது சக்தியை யாரும் வந்து அவரை இயக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலும் அங்க இல்லை.
பொதுச் செயலர் திரு புஸ்ஸிஆனந்த் கை தனக்கு மட்டும்தான் அந்த கட்சி சொந்தமா இருக்கணும்னு நினைக்கிறாரா?
அப்படி நான் வந்து கருதலை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, 2 விஷயம் அவர் முன்னாடி வந்து சவால்கள் இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, திரு விஜய் அவர்கள் வெளியில வரும்போது இந்த கூட்டம் வந்து வருது, அவருக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு ஒரு அச்ச உணர்வு அவருக்கு இருக்கு. அவர் வந்து பாதுகாக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கார். அது வந்து முதலாவது பொறுப்பு. ரெண்டாவது என்னன்னா, எல்லாத்தையுமே திரு விஜய் அவர்கள்கிட்ட நம்ம வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம்னா தனக்கான முக்கியத்துவம் வந்து இங்க வந்து குறைஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறதுனால எல்லாத்தையும் அவர் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறார். அவர் வந்து நிச்சயமா வந்து உழைக்கிறாரு, எல்லாமே பண்றாரு. என்னன்னா எல்லா கூட்டங்களும் சொதப்பல், இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கூட்டங்களும் சொதப்பல் நடந்தது, இதுக்கப்புறமும் சொதப்பல் நடக்கும். ஏன்னா திட்டமிடல் அவர்கிட்ட வந்து துளியும் வந்து கிடையாது. ஏன்னா எல்லா குழுக்களையும் போட்டு எந்த குழுக்களும் வேலை செய்ய விடாம அவரே எல்லாத்தையும் கையில வச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அசம்பாவிதங்களையும் இந்த மாதிரி விமர்சனங்களையும் வந்து தவிர்க்கவே முடியாது.
இப்போ குறிப்பிட்டு தவெக விஜயோட வளர்ச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது மைனஸா நீங்க பாக்குறீங்க?
செயல்பாடுகள் மட்டும்தான் வந்து பாக்குறேன். அவருக்கு உண்மையிலேயே வந்து ரசிகர் கூட்டம் இருக்காங்க, பொதுமக்களும் வந்து ஓட்டு போட தயாரா இருக்காங்க, பெண்கள் தயாரா இருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் இந்த பக்கம் ஓட்டு போட தயாரா இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த ரசிகர்களை வந்து நம்ம வந்து சேலஞ்ச் இருக்கு. இவங்க எல்லாமே வந்து இளைஞர்கள், அவங்கள வந்து அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்துறதுக்கான எந்த விதமான அங்க நகர்வு வந்து நடக்கவே இல்லை. இப்போ ஒரு பயிற்சி பற்றியோ அவங்களுக்கு வந்து ஒரு கலந்தாய்வோ, இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் பொறுப்புகளே வந்து நிறைய பேருக்கு வழங்கப்படலை, நிறைய மாவட்டங்களில் வந்து பொறுப்பும் போடல. அந்த மாதிரி அவங்களுக்கும் தெரியாது என்ன பண்ணணும் கட்சியில. இப்போ ஒரு மித்த கட்சிகள் இருந்தீங்கன்னா ஒரு இயக்கமா இருந்தா கூட அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு சில வேலைகள் செயல் திட்டங்கள் வந்து தொடர்ச்சியான அந்த மாதிரி இங்க இல்லை. மாநாடுனா கூடுவாங்க, பொதுக்கூட்டம்னா கூடுவாங்க, மக்கள் சந்திப்புனா கூப்பிடுவாங்க, திரு விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு கூப்பிடுவாங்க. இப்படி வந்து கூடி கலையிற கூட்டமா இருக்கும்போது கொள்கைகளுக்கு வந்து இடமே இல்லை. அவங்கள அரசியல் படுத்தாமலே அந்த இளைஞர்களை வந்து படி சொல்றதும், இப்போ வந்து மரத்து மேல ஏறினான்னா நீங்க அவனுக்கு வந்து என்ன நீங்க கொள்கை சொல்லி கொடுத்துருக்கீங்க, இது தவறு, நான் எங்கேயுமே ஓடி போக மாட்டேன், நான் உங்களோட தான் இருப்பேன், எந்த உறுப்பினர் அதிகமான உறுப்பினர்களை சேர்க்கிறாங்களோ அந்த நிர்வாகியோட நான் வந்து உணவு அருந்துன்னு சொல்ல சொல்லல விஜய. அவன் ஒரு கட்டுப்பாடோட இருப்பான். நான் உன்னோட வந்து நான் கலந்துரையாடுறேன், நான் உங்க கிராமத்துக்கே வரேன், நான் உங்களையே சந்திக்கிறேன், உங்க நகரத்துக்கே வரேன், நீங்க அரசியல் மட்டும் செய்யுங்க, இந்த மாதிரி அட்ராசிட்டி எல்லாம் செய்யாதீங்கன்னு இது வரைக்கும் ஏதாவது வந்து வந்திருக்கா, அறிக்கைகள் வந்திருக்கா? ஒண்ணுமே அந்த மாதிரி கிடையாது. அவங்கள நீங்க அரசியல் படுத்தாமலே இருக்கிறது தான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா பார்க்கப்படும். இதனால பாதிக்கப்பட போறது வந்து பொதுமக்களும் பொது சொத்துக்களும் தான். அப்ப கேள்வி கேட்கறதுக்கு நம்ம வந்து நகரத்தான் செய்யணும்.
2 மாநாடு நடத்திருக்கீங்க தவெக தரப்புல, போன வாரம் சுற்றுப்பயணம். விஜய் ஒரு A4 sheet அப்படின்ற சொல்ற ஒரு வார்த்தையை வந்து எப்படி பாக்குறீங்க? பேப்பர் வச்சு படிக்கிறார், அதுவும் 15 நிமிஷம் படிச்சு போயிட்டே இருக்காரு. தொண்டர்கள் ஆவலா எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 1.5 நாள் அந்த மேடை அந்த அரங்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வெயிலும் மழையும் பார்க்காம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா வராரு, 10 நிமிஷம் பேசிட்டு போயிடுறாரு. இது எப்படி பாக்குறது மக்கள்? ஒரு மாநாடுன்னா ஒரு ஒரு பேச்சு, அங்க வந்து ஒரு பேச்சாற்றல் இருக்கணும் இல்லையா? மக்களை வந்து ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி அரசியல் படுத்தணும் இல்லையா? விஜயோட பேச்சுல அரசியல் இருக்கா? அது யார் விஜய்க்கு எழுதி தரா?
இப்ப சிக்கலே வந்து அங்கதான் ஸ்டார்ட் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்றோம், அவர் வந்து பெருவாரி இளைஞர்கள் அவருக்கு பின்னாடி இருக்காங்க, காசு கொடுக்காம இயல்பாவே கூட்டம் வந்து கூடுறது, இதெல்லாம் வந்து பலம் அவங்களுக்கு. பலவீனம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் இயல்பாவே ஒரு திரை நட்சத்திரமா இருக்கிறதுனால அவர் வந்து டைலாக் பேசுறது அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நீங்க 10 பக்கங்கள் 20 பக்கங்கள் எழுதி கொடுத்தாலும் அவரால் இயல்பா வந்து பேச முடியும். ஏன்னா நீங்க வந்து விக்கிரவாண்டி மாநாடுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான ஒரு உரையை தான் நான் வந்து பார்த்தேன், எல்லாருமே வந்து கொண்டாடினாங்க. அந்த மாதிரி ஒரு பேசின ஒரு நபர், அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரையலா கூட நீங்க எடுத்துக்கலாம். அப்போ நீங்க அதுல இருந்து மெருகேற்றி இன்னும் நீங்க வந்து அவரை வந்து 1 மணி நேரம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லைன்னா குறைஞ்சது அந்த 45 நிமிடங்கள் குறையாம நீங்கள் வந்து உரைகளை வந்து எழுதி கொடுக்கணும், தயாரிச்சு கொடுக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் ரொம்ப பேசுனீங்கன்னா போர் அடிச்சிரும். அது திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான், ரொம்ப பேசுனீங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும், இவ்வளோ கண்டென்ட் போதும், இவ்வளோ கண்டென்ட் போதும்னு வந்து சுருக்குறாங்க. அவரை கொஞ்சம் கொஞ்சமா வந்து சுருக்குறாங்க.
இல்ல, விஜயோட அந்த பேச்சுக்கு யார் எழுதி தரா?
இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். அவர் வெளியில இருந்து அவுட் சோர்ஸ் தான் வாங்குறாரு.
அவர் தான் எழுதி தரா.
அவருக்கு வந்து அந்த எழுதக்கூடிய திறன்லாம் வந்து அவர் கிடையாது. வெளியில வந்து அவுட் சோர்ஸ் தான் வந்து எழுதி வாங்கி வாங்கி வந்து அங்க கொடுக்குறாங்க. ஏன் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம வந்து பேர் சொல்ல விரும்பல. அவங்கள எழுதி கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பா தான் எழுதி கொடுக்குறாங்க. ஒரு டேட்டாவே தப்பு தப்பா தான் எழுதி கொடுக்குறாங்க. 67 77ன்னு சும்மா கோட் பண்றாங்களே கண்டி அந்த உண்மையான அரசியல் 67 என்ன நடந்தது, இங்க என்ன ஒரு மாற்றம், ஒரு புரட்சி, எத்தனை உயிர் போச்சு, எத்தனை பேர் இங்க வந்து போராட்ட களங்களை சந்திச்சாங்க, அண்ணாதுரை வந்து எத்தனை காலம் எடுத்துக்கிட்டாரு, அவரோட அறிவு என்ன, அவரோட ஆற்றல் என்ன, அவரோட மொழி வளம் என்ன, அவர் என்னென்னலாம் தியாகம் பண்ணாரு, இது எதுவுமே சொல்லாம வெறும் 67 அண்ணாதுரை அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, அந்த சாப்டர் முடிஞ்சிச்சு, ஒரே வரியில முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 77 ஒரே சாப்டர் முடிஞ்சிச்சு, எம்ஜிஆர் வந்து படுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்து அவங்க எழுதி கொடுக்கறத இவரும் வந்து அதை உள்வாங்க மாட்டேன்றார். இது ரொம்ப தப்பா இருக்கே, இதை நீங்க இன்னும் மெருகேற்றணும், இதை இவர் தான் கட்சி தலைவர், இவங்க என்னதான் பண்ணாலும் கடைசியில கெட்ட பெயரோ இல்ல பெருமையோ எது வந்தாலும் இவருக்கு தான், பெருமை வந்தாலும் இவருக்கு தான் வரும், தோல்வி வந்தாலும் இவரை தான் வந்து சாரும். அது அந்த இடத்துல இவர் வந்து சீர்தூக்கி பார்க்காம அவங்களை கண்மூடித்தனமா நம்புறது தான் இதுக்கெல்லாம் காரணம்.
இன்னொன்னு
உண்மையா உழைச்ச தொண்டர்கள் வந்து அவர் நெருங்கவே முடியாது. அங்க வந்து சாதாரண ஒரு தொண்டர்களாவே இன்னைக்கு வரைக்கும் போஸ்டர் ஒட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே வந்து அவங்க சொன்ன மாதிரி ஐயா புஸ்ஸி ஆனந்த் ஐயா சொன்னாரு, இப்போ உழைச்சவர்களுக்கு தான் பதவி, போஸ்டர் ஓட்டுனவங்க தான் பதவி, சைக்கிள்ல வந்தவங்க அந்த மாதிரி சைக்கிள்ல வந்தவங்க யாரும் அங்க பெரிய பதவியில கிடையாது. இப்ப இருக்கிறவங்க ஆதவ்அர்ஜுனா எங்க சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாரு, சிடிஆர் நிர்மல்குமார் பல கட்சிகள்ல இருந்துட்டு இந்த கட்சிக்கு வந்திருக்காரு, அவர் எங்க சைக்கிள் ஓட்டு வந்தாரு, IRS Arunraj அவர் எங்க வந்து சைக்கிள் ஓட்டிட்டு வந்தாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியா இன்னும் நிறைய பேர் நம்ம வந்து சொல்லலாம், பெயர் சொல்ல எனக்கு வந்து விருப்பம் இல்லை. இந்த மாதிரி ஆட்களை மட்டும் நீங்க வந்து மேல் மட்டத்துல வச்சுட்டு சாதாரண தொண்டர்கள் வந்து நீங்க வந்து வெயிலையும் மழையிலையும் இந்த மாதிரி தான் வந்து விடுறது வந்து சமூக அவலம் தான்.
தவெகவில் நீங்க குறிப்பிட்டு பேசுன மாதிரி இந்த தலைகள் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அருண்குமார் இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமி இருக்கட்டும், இது போல சில பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் என்ன, கட்சிக்கு என்ன அவங்க அர்ப்பணிக்கிறாங்க தவெகவுக்கு?
ஒன்றும் பெருசா செயல்பாடுகள் கிடையாது. அதான் சொல்றேன், இவங்களுக்கு என்னன்னா ஒரு நம்பிக்கை இருக்கு, என்னன்னா என்ன பண்ணாலும் மக்கள் நமக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க, ஏன்னா நம்ம தான் இங்க மாற்று சக்தி, அதிமுக வந்து வீக் ஆயிடுச்சு, அதிமுக வந்து யாருமே இல்லை வழிநடத்துறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதிமுக நம்ம வந்து எம்ஜிஆர்னு நம்ம சொன்னோம்னா, அண்ணான்னு நம்ம சொன்னோம்னா எல்லாரும் நம்ம பின்னாடி வந்துருவாங்க, எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி நம்ம வந்து எல்லாருமே எங்க பின்னாடி ஓட்டு போட்டோம். தப்பான ஒரு கணிப்பு. அரசியல் என்பது வேறு, சினிமா என்பது வேறு. சினிமா நடிகர்கள் வந்து கூட்டம் வந்து கூடும், அவங்கள வந்து ரசிப்பாங்க, பார்க்க வருவாங்க, அவங்கள கொண்டாடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, பேர் கூட பச்சை குத்திப்பாங்க, அவங்க வந்து அவங்கள உருவத்தையே வந்து பதிச்சுப்பாங்க. ஆனா ஓட்டு போறதுக்கு வந்து வரமாட்டாங்கன்றது இவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. இன்னும் பாத்தீங்கன்னா 70% மக்கள் தான் ஓட்டு போட வராங்க, படித்த மக்கள் ஓட்டு போட வர்றதில்லை, படிக்காத பாமர மக்கள் தான் ஓட்டு போட வராங்க. அதுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய எலெக்ஷன் அந்த கடைசி நேரத்துல வந்து மாறும். உங்களோட செயல்பாடுகள், உங்களோட கள போராட்டம் இதெல்லாம் வந்து தீர்மானிக்கும். அதை தாண்டி பணமும் இருக்கு, அதை நம்ம வந்து மறுக்க முடியும். இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் உங்களுக்கு வந்து ஓட்டா அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த மாதிரி ஒரு நகர்வு இன்னைக்கு வரைக்கும் நடந்தா நம்ம பார்க்கலாம். அந்த ஆதங்கத்தை தான் நம்ம வந்து சொல்றோம், நீங்க இன்னும் வேலை செய்யுங்க, களத்துக்கு வாங்க, நேர்மையா வேலை செய்யுங்க. வெற்றி தோல்வி நம்ம கையில கிடையாது, அது மக்கள் இடத்துல இருக்கு. ஆனா வரும்போதே நீங்க ஒரு போலியான ஒரு கூட்டத்தை வந்து நீங்களே வந்து ஆர்கானிக்கா கூட்டாம ஒரு செயற்கையா ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறது, நீங்க வந்து முன்னுக்கு பின்னு முரணா பேசுறது ஒண்ணு, செயல்படுறது ஒண்ணு, மக்களை மதிக்காம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு களத்துல வந்து பின்னடைவு வந்து சந்திக்கும்னு நம்ம சொல்றோம்.
ஆதவ் அர்ஜுனோட தவெக வருகை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா?
நான் அவரை பார்த்த வரைக்கும் வந்து ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அவர் வந்து விசிகால இருக்கும்போது அட்லீஸ்ட் வெளியிலேயா தெரிஞ்சாரு, ஒரு சில மாநாடுகள்லாம் நடத்தினாரு, கருத்தில வந்து பேசினாரு
தவெகோட தேர்தல் வியூக
அப்படின்னு தான் சொல்றாங்க.
தலைவர் இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும் எந்த வியூகமும் அவர் வகுத்ததா நமக்கு வந்து தெரியல. அவர் வந்து கட்சியிலேயே அவர் பாத்தீங்கன்னா அவரே வந்து விஜய் வந்து நெருங்க முடியாத பாவம், ஒரு துர்பாகிய நிலையில தான் அவர் இருக்கார்.
ஓ, விஜய் கிட்ட விட மாட்டாங்களா?
நெருங்க முடியாது அவர். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் நெருங்க முடியும். ரெண்டே ரெண்டு கேட்டு தான்.
யாரு யாரு?
ஐயா புஸ்ஸிஆனந்த் அவர்கள், இன்னொரு பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி. இவங்க ரெண்டு பேரும் கன்கரன்ஸ் இல்லாம இல்லை இவங்களோட ஒப்புதல் இல்லாம
ஓ, ஆதவ் அர்ஜுனாவுக்கே அந்த இடைவெளி இருக்குங்களா?
நிச்சயமா இருக்கு.
அப்போ விஜயை பார்க்கறது, சந்திக்கிறது ஒரு தொண்டர்கள், நீங்க மாவட்ட செயலராக இருக்கட்டும், மற்ற கட்சி உறுப்பினராக இருக்கட்டும், இவங்க சந்திக்கணும்னா புஸ்ஸிஆனந்தை தாண்டி போக முடியாதா?
அவங்க சந்திக்கவே முடியாது. அவரே கூப்பிட்டாதான் வந்து வர முடியும். அவங்க ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்கு, இல்ல ஒரு பொதுக்குழு செயற்குழு இருக்கு, ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து சொல்லணும், அதுக்கு வந்து மாவட்ட செயலர்களை கூப்பிடணும், அப்போ வந்து கூப்பிடுவாங்க. அப்போ திரு விஜய் அவர்கள் வருவாங்க, தனிப்பட்ட முறையில பேசுவாங்க. இப்போ ஏன்னா அவங்க எல்லாம் மன்றத்துல இருந்து வந்தவங்க, வெளியாட்கள் யாருமே இல்லாதனால. ஸோ இப்போ பார்க்கும்போது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த அளவுக்கு தான் வந்து பேச முடியும். அரசியலாம் அவங்க வந்து ஒரு வார்த்தை கூட பேசணும். தொகுதியின் நலன் சார்ந்தோ, இல்லை வந்து கட்சியோட நிலைப்பாடு குறித்தோ, கட்சியோட வளர்ச்சி குறித்தோ, இல்லை வந்து அவங்களுக்கே நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கும். தொகுதியில வேலை செய்யும் போது எதிர்கட்சிகள்ல பிரச்சனை இருக்கும், உள்ளுக்குள்ள கட்சி இருக்கிறவங்க கோஷ்டி பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் தலைவர்கிட்ட மனம் விட்டு பேசணும் அப்படின்னு கூட நினைச்சாங்கன்னா அதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே கிடையாது.
புஸ்ஸிஆனந்த் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்தது, மாவட்ட செயலர்களை காசு வாங்கி தான் நியமிக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் விஜய் பார்வைக்கு போச்சா? அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா?
இது வரைக்கும் வந்து அந்த குற்றச்சாட்டு சொன்னவங்கள தான் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. குற்றச்சாட்டு சொன்ன ஒருத்தரை கூட இன்னைக்கு வரைக்கும் அவங்கெல்லாம் வந்து மெயின் ஊடகங்கள்லேயே வந்து தரவுகளோட வந்து கொடுத்தாங்க. எங்கிட்ட பணம் கேட்டிருக்காங்க, எங்கிட்ட வந்து பணம் கேட்டாங்க, சாதிய தாக்குறதுனால என்னை வந்து போஸ்டிங் போடல, இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுக்கு சொன்ன நபர்கள்லாம் இந்த இயக்கத்துக்காக மக்கள் மன்றமா இருந்த காலத்துல இருந்து கட்சியா வந்த வரைக்கும் உழைச்சவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களெல்லாம் வந்து எந்த விதமான விளக்கமும் கூட்ட அது வரைக்கும் அவங்களுக்கு கேட்டதில்லை. குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு அவகாசம் கூட கொடுத்ததில்லை. அவங்கெல்லாம் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாங்க. நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு போய் சொல்றீங்கன்னா அதுக்கான முகாந்திரம் இருக்கா இல்லையான்லாம் வந்து கேள்வி. யாரு வந்து அங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணா அவன் கட்சிக்கு தேவையில்ல, அவனை தூக்கி வெளில போட, அவ்வளவுதான்.
அங்க சாதிய பார்வை அங்க இருக்குங்களா மாவட்ட செயலர் நிர்மாணிக்கிறதுல?
இல்ல, நான் அப்படி வந்து பார்க்கவே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் சாதிய தீண்டாமை அப்படிலாம் வந்து பார்க்கல. பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது, அதுக்கு இவங்க இன்னைக்கு வரைக்கும் விளக்கம் சொல்லவே இல்லை.
குறிப்பா ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தவெகவோட ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளரா பாக்குறீங்க, அவரோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கு விஜய்க்கு?
இல்ல, அவர் வந்து சுத்தமா அன்ஃபிட். அவர் வந்து ஸ்ட்ராட்டஜின்னு இவங்க எப்படி சொல்றாங்க தெரியல. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேருக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க, ஒருத்தர் கூட அவர் வந்து ஜெயிக்க வச்சதே கிடையாது. அன்புமணி சாருக்கு வந்து பண்ணாரு, சீமானுக்கு பண்ணாரு. இதுக்கு முன்னாடி ஒரு சில இயக்கங்களுக்கு, ஒரு சில கட்சிகளுக்கெல்லாம் பண்ணிருக்காரு. ஒரு இடத்துலயும் அவர் வந்து அவர் ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்ததே கிடையாது. அவர் எப்படி வந்து சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு RSS பிரமுகர் தான் வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஸோ நீங்க போங்க அப்படின்றாரு. ஸோ அவர் சொல்லி இவர் வந்து சேர்றாரு.
சொல்லிவிட்டவர் ஒரு RSS காரு. ஜான் ஆரோக்கியசாமியே ஒரு RSS ஆதரவாளர் தான். இங்க பாத்தீங்கன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ்ன்னு ஒருத்தர் வர்றாரு. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு RSS ஆள் தான் அவரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஐயா புஸ்ஸிஆனந்த் அவர் ஐயா சொல்லவே வேணாம், அவர் வந்து RSS பின்புலம் தான். இப்படி எல்லாருமே சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே RSS காரங்களா இருக்கிறதுனால திரு விஜய் அவர்கள் செயல்பட முடியலையோன்னு எனக்கு ஒரு அச்சம் இருக்கு.
அப்ப குறிப்பிட்டு இப்போ மக்கள் பேசுற மாதிரி, மற்ற கட்சிகள் பேசுற மாதிரி தவெக வந்து பாஜகவோட பி டீமா இருக்குமா?
இல்ல இல்ல, நிச்சயமா அதுல வந்து நான் வந்து முரண்படுறேன்.
இல்ல, நீங்க குறிப்பிட்றீங்க RSS தொண்டர்கள் தான் உள்ள முழுக்க முழுக்க இருக்காங்க.
இல்ல, நான் வந்து அதுல வந்து முரண்படுறேன். திரு விஜய் அவர்கள் அப்படி வந்து கிடையவே கிடையாது. ஆனா ஆட்கள் எல்லாமே RSS ஓட ஆட்கள் வந்து அவர் கூட இருக்கு.
ஒருவேளை விஜய்க்கு தெரியலையோ?
இல்ல இல்ல, அதெல்லாம் தெரியும் அவருக்கு. அவர்களை நண்பர்களா பாக்குறாரு, அவர்களை வந்து ஒரு ஆளுமையா பாக்குறாரு. வேண்டி அவங்களோட பின்புலம் என்ன, அவங்க RSSல இருந்து வந்தவங்க அப்படிலாம் பார்க்கல. ஏன்னா அப்படி வந்து நினைச்சிருந்தாருன்னா அந்த கட்சி நிகழ்வுல பாத்தீங்கன்னா ஒரு கோவில் திருவிழா மாதிரி தான் நடக்குது. வந்து பந்தக்கால் நடுறது, பூமி பூஜை போடுறது, பால் ஊத்துறது, இங்க இருந்து வாகனம் போச்சுன்னா அதுக்கு வந்து பூசணிக்காய் சுத்துறது, இப்படி வந்து தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இது வந்து திருவிழா, கோலாகலம், கொண்டாட்டம், இப்படிதான் அந்த கட்சி நடந்துருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அரசியல் அவங்க வந்து பேசவே இல்லை. எப்ப அந்த அரசியல் பேசுவாங்கன்னு தான் நமக்கும் வந்து தெரியல.
விஜய்க்கு அரசியல் தெரியுதுங்களா? அரசியல் எல்லாம் பேசல, விஜய்க்கு அரசியல் தெரியுதா?
அரசியல் தெரிஞ்சு என்ன சார் பண்ணணும்? நீங்க டெலிவர் பண்ணணும்ல. இப்ப எனக்கு நிறைய விஷயம் தெரியுதுன்னாலும் நீங்க
இல்ல, அரசியல் தெரியலனாலும் புதுசா இப்பதான் வந்திருக்காரு, அந்த புரிதல் இருக்குங்களா? இப்ப தமிழ்நாட்டோட அரசியல் களம் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக பழைய கட்சிகள் 2 கட்சிகள் மோதிக்குது, ஒண்ணு காண மறைஞ்சின்னு இருக்கு, அழிஞ்சின்னு இருக்கு. இந்த இடத்துல விஜயோட அந்த அரசியல் பலம் இங்க முக்கியமா பங்காற்றணும் இல்லையா? அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்கா?
இல்ல, புரிதல் இல்லைன்னு தான் நான் வந்து நம்புறேன். அப்படி அவருக்கு ஒரு புரிதல் இருந்ததுன்னா இந்த களம் வந்து இன்னைக்கு எவ்வளவு தூரம் நம்மளை கொண்டாடுறாங்க, மக்கள் நம்மள தூரம் எவ்வளவு தூரம் நம்மளை எதிர்பார்க்கறாங்க, ஊடகங்கள் நம்மளுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குது, நம்மளை சுத்தி இன்னைக்கு விவாதங்கள்லாம் நடக்குது, நம்ம ஏன் வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அது தோணணும். இந்த எத்தனை தடைகள் இருந்தாலும் இதெல்லாம் உடைச்சிட்டு அவர் இந்நேரம் வெளியில வந்திருக்கணும். அவர் அப்படி வந்திருந்தானா அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இருக்கு, அவருக்கு உண்மையிலேயே ஒரு வேகம் இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீங்க எல்லாம் பாத்துங்க, நான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு சொல்றது அது எந்த விதமான அரசியல் நமக்கு வந்து தெரியல.